Hi friends, welcome to Hanimishi Kitchens. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹனிமிஷி கிச்சனோட கிச்சன் டூர் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ் கிச்சன் தாங்க. இந்த ரெண்டு செல்ஃபில் நான் வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு மீதியெல்லாம் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றதங்க காட்ட போகிறேன். மேலே இருக்கிற செல்ஃபில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பாத்திரம், ஹாட் பாக்ஸு, பெரிய இட்லி சட்டி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வச்சுருக்கேங்க. இந்த சட்டி பார்த்திங்கன்னா நான் கேக்கு, பிஸ்கட் செய்யவும் யூஸ் பண்ணிக்குவேன். அப்புறம் வந்து அதிகமாக இட்லி செய்யக்குள்ளே கூட யூஸ் பண்ணிப்பேங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ் டப்பாங்க தாங்க. எப்பவும் போல் இந்த சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம், அப்புறம் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாமே வச்சுருப்பேங்க இதில். அப்புறம் வந்து பாதாம், முந்திரி, கொஞ்சம் வந்து நட்ஸுங்க இதெல்லாமே வச்சுருப்பேன். இது பார்த்திங்கன்னா அமேசானில் வாங்கினேங்க. இது நான் அந்த ஸ்பைசஸ் கொட்டி வைக்க தான். பட் வந்து அது ரொம்ப ஒரு 100 கிராம் வந்து ஃபுல்லாக பிடிக்க மாட்டிருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேங்க. பெப்பர் கொட்டி வச்சுக்கிறதுக்காக அதை வச்சுருக்கேங்க. அப்புறம் அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா உப்பு ஜாடி, ஸ்பைசஸ் போட்டு வச்சுருக்கேங்க. கடுகு, மிளகு, சீரகம், தாளிக்கிற பொருளெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் மிளகாலாம் போட்டு வச்சுட்டு அதுக்கு கீழே வந்து அந்த கரம் மசாலா இருக்குது இல்லைங்களா, பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆயில் ட்ரே வச்சுருக்கேங்க. ஆயில் ட்ரேயில் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கல்லெண்ணெய் எல்லாமே வச்சுருப்பேங்க. கேக்குக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வந்து சூரியகாந்தி எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குது இல்லைங்களா, அதுவும் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நெய் வந்து வீட்டில் இல்லைன்னா மட்டும் கடையில் எடுத்துப்பேங்க. ஆனால் வந்து வீட்டில் நெய் இப்போ இந்த டப்பா காலியாயிருச்சு. அப்புறம் வீட்டில் கொஞ்சம் ஆடை சேர்த்து வைக்கிறது நெய் அலசி வச்சுருப்பேன் இதில். அப்புறம் வந்து நம்ம இந்த பொரிச்ச எண்ணெய்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதில் ஊற்றி வச்சு தோசை, சட்னி தாளிக்க யூஸ் பண்ணிப்பேங்க. விளக்கெண்ணெல்லாம் வச்சுருப்பேங்க பருப்பு வேக வைக்கிறதுக்கு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஸ்பூனுங்க, ஃபோக்கு, அப்புறம் வந்து கத்தி, கத்திரிக்கோல் இதெல்லாமே வச்சுருக்கேங்க. அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் நசுக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் அப்புறம் வந்து சாப்பிங் போர்டும் வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு சில்வர் ஸ்டாண்டு ஒன்று வச்சுருக்கேங்க. இது வந்து இதில் பார்த்திங்கன்னா நம்ம தட்டு, சாப்பிட்ற தட்டுங்க, அப்புறம் வந்து கடாய் மேலே மூடி வைக்கிற தட்டுங்க, ஆப்பச்சட்டி, அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா தட்டுங்க, நம்ம கிண்ணத்துக்கெல்லாம் மூடுவோம் இல்லைங்களா, சாம்பார் அது இதுன்னு ஊற்றி வச்சுக்கணும் அந்த தட்டுங்க, மூடி வைக்கிற தட்டுங்க. அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் தட்டுங்க, கொஞ்சம் வந்து பவுலில் வச்சுருக்கேங்க. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா இது கப்பு, டீ கப்புங்க, டம்ளரு, அப்புறம் யாராவது ரிலேட்டிவ் வந்து அவங்களுக்கு ஜூஸ் கொடுக்க, அவங்களுக்கு தண்ணி குடிக்க, அவங்களுக்கு டீ டம்ளருன்னு எல்லாம் வச்சுருப்பேன். டீ வடி எல்லாம் வச்சுருக்கேங்க. அப்புறம் இந்த சந்தில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ரேக் இங்கே தாங்க இருந்துச்சு. இந்த ரேக் வந்து உட்டன் ரேக் வர வரைக்கும் அதனால் வந்து அது இந்த பக்கம் மாற்றுனதுனால அந்த ஆணிங்களில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரெயினரு, தாளிப்பு கடை இதெல்லாம் வச்சுருக்கேன். நான் உள்ள சந்தில் பார்த்திங்கன்னா கேமரா ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரு, தண்ணி செம்பு குடத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. அப்புறம் வந்து இது மாவாட்டி வச்சுருப்பேங்க. இது நைட் எடுத்தன்றதுனால வீடியோ கொஞ்சம் சாதம் எப்போவுமே வந்து நைட்டில் வைக்கணுங்க. எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த விஷயந்தாங்க. அவங்க செஞ்ச விஷயத்த நானும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நைட்டில் சாங்கியத்துக்கு சாதம் கொஞ்சமாவது வைக்கணும், முழுசாக வந்து கிச்சனை வந்து காலி பண்ணி வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இது புளி மாவாட்டி இந்த ராகி மாவு, அரிசி மாவு இப்படிலாம் வச்சுருப்பேங்க. அப்புறம் இட்லி அரிசி பெரிய பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா சாப்பாட்டு அரிசியில் வச்சுருக்கேன். சிலிண்டர் வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் கேனு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வெட்டுறதுக்கான கொடுவா வச்சுருக்கேங்க. டேட்டும் போட்டு வச்சுருவாங்க சிலிண்டர் நம்ம எப்போ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து கேஸுக்கு கீழே பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற ரேக்கில் இது கம்பு, சோளம், கேழ்வரகுன்னு போட்டு அந்த பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன். மீதி அட்டை பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ரேராக யூஸ் பண்ணுற திங்ஸு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற பாத்திரங்கள்லாம் போட்டு வச்சுருக்கேங்க. இங்கே வந்து கேக்கு வேக வைக்கிற கடாயும், கேக்கு டின்னுங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா மண் சட்டி சாதம் வடிக்கிறதுக்காக டேக்ஸாவும் அதுக்கு உண்டான அந்த சின்ன அன்னக்குடையும் வச்சுருக்கேங்க. இது வந்து பால்காரருக்கு கொடுக்க வேண்டிய கேனுங்க. இப்படி நம்ம மாற்றி மாற்றி ஒவ்வொரு கேனாக கொடுத்தோங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரே மாட்டு பாலை ஊற்றி கொடுத்துருவாங்க. அதுக்கான can wash பண்ணி வச்சுருக்கேன். கீழே வந்து இந்த டீ கப்புங்க, தண்ணி டம்ளர்லாம் விசேஷங்களுக்கு யூஸ் பண்ணது மீதியானது வச்சுருக்கேங்க தேவைப்படுன்றதுக்காக. அப்புறம் இந்த மிக்சி இருக்கு இல்லைங்களா, அந்த சைடே பார்த்திங்கன்னா ரேக் வச்சுருக்கேங்க. இந்த ரேக்கு பார்த்திங்கன்னா நாங்களே செஞ்சு வச்சுக்கிட்டு தாங்க. இதில் பார்த்திங்கன்னா இட்லி சட்டிங்க, இந்த கொஞ்சம் பெரிய தாம்பலமாக வச்சுருக்கேங்க. இங்கே வந்து சாமிக்கு சமைக்கிறதுக்கான பாத்திரங்கள்லாம் வந்து இங்கே வச்சுக்கிட்டேங்க. இது பார்த்திங்கன்னா அந்த கார்டியன் நல்லெண்ணெய்க்கு வந்து இந்த கரண்டி ஃப்ரீயாக வச்சு சரி சாமிக்கு சமைக்கிறதுக்காக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே வச்சுட்டேங்க கவரோடவே. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா இந்த குட்டி மினி இட்லி தட்டு, நம்ம வந்து பெரிய இட்லி சட்டியில் வந்து வச்சுக்கிற மாதிரி சரி வாங்கி இதே மாதிரியே வாங்கிக்கிட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது இந்த லைன் டேட்ஸ் மிக்சர் ஃப்ரூட்டுங்க, சர்பத்துக்கெல்லாம் வந்து இந்த ஃப்ரீயாக டம்ளர் வந்துச்சுங்க, அதையும் வச்சாச்சு. இந்த பெரிய பாத்திரம் கொஞ்சம் அதிகமாக சமைக்கக்குள்ளே வந்து போட்டு வச்சுக்கிறதுக்காக இது ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. அப்புறம் பிரியாணி பாத்திரம், அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா மீன் நான்வெஜ் எல்லாம் கொஞ்சம் ஹெவியாக அதிகமாக சமைக்கக்குள்ளே இப்போ ஊற்றி வச்சுக்கிறதுக்கான பெரிய பாத்திரமாக வச்சுருக்கேங்க. எங்கள் அதுக்கு வந்து சாம்பார், அப்புறம் உளுந்து பருப்பு ஏதாவது ஊற வைக்கிறதுக்கான பாத்திரங்கள்லாம் வச்சுருக்கேன். கீழே பார்த்திங்கன்னா செராமிக் பவுலு, அப்புறம் வந்து இந்த கண்ணாடி பவுல்லாம் வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் வந்து டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கேங்க. இந்த கண்ணாடி பவுல் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெண்ட்ஸில் பர்ச்சேஸ் பண்ணக்குள்ளே இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து நம்ம பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க கிஃப்ட்டாக. ஆனால் இது வந்து ஒரு 300 600 பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இங்கே கீழே பார்த்திங்கன்னா இந்த தாளிப்பு கடாயி, அப்புறம் வந்து ரைஸ் மிக்ஸு, வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கான பவுல்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கேங்க. இங்கே வந்து சில்வர் பவுலு எல்லாம் வச்சுருக்கேன். இங்கே வந்து பூந்தி வச்சுருக்கேங்க. எறும்பு சொல்லவா வேணும், இந்த வெயில் காலத்துக்கு தானாக வாசனை பிடிச்சிட்டு வந்துடும். அதனால் மேலே வச்சு வச்சுருக்கேங்க. மாமியார் செஞ்சு கொடுத்து விட்டுருந்தாங்க ஊர்லேருந்து, அதனால் அங்கே வச்சுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஷ்ஷுங்க, அப்புறம் வந்து இந்த ஆளி, இந்த எண்ணெய்லாம் ஊற்றுவோம் இல்லைங்களா அந்த ஆளி, அப்புறம் வந்து துணி கிளிப்பு, கீழே வந்து சுண்டல் கப்புங்க, இதெல்லாம் வச்சுருக்கேங்க. அப்புறம் இந்த சிலிக்கான் ஹேண்டில் வந்து வச்சுருக்கேங்க. ஏன்னா நான் வந்து அயன் கடாய் யூஸ் பண்ணுறதுக்கு இதை வச்சுருக்கேன். இங்கே வந்து பால் பாத்திரம் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கடாய்ங்களை வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிண்ணங்கள்லாம் வச்சுருப்பேன். சாம்பார், ரசம், பொரியல்னு ரெடி பண்ணி வச்சு இதில் ஊற்றி வச்சுக்கிட்டு மூடி வச்சுக்கிற மாதிரி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இது கடாய்ங்க. இது வந்து பெரிய கடாய், சின்ன சைஸ் கடாய், அப்புறம் பணியார குழி பணியாரக்கல்லாம் வச்சுருக்கேன். கீழே பார்த்திங்கன்னா அயன் கடாய்ங்கெல்லாம் வச்சுருக்கேன். தோசை, பெரிய தோசை சட்டி, தாளிப்பு கடாய், ஃப்ரை பேனுன்னு எல்லாமே இருக்குங்க. அப்புறம் அருவாமனை, பூரிக்கட்டு, பருப்பு மத்து, அப்புறம் வந்து இந்த மாவு ஜல்லடை எல்லாம் வச்சுருக்கேங்க.
இவ்வளோதாங்க. இந்த சைடு அப்படியே நம்ம இந்த இட்லி சட்டி பார்த்தோம் இல்லைங்களா மேலே, இது வந்து ஹிந்துஸ் வேலையில் வாங்கினேங்க. சூப்பராக இருக்குது. நம்ம ஸ்டீமிங் பண்ணிக்கிறதுக்காகட்டும், இட்லிக்காகட்டும், இடியாப்பத்துக்காகட்டும் சூப்பராக இருக்கும் அது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மிக்சியோட ஜாருங்க, ஜூஸ் ஜாரு, சாப்பர் எல்லாமே வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா பால் தயிர் ஊற்றி வச்சுக்கிறதுக்கு வச்சுருப்பேங்க. அப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு குழம்பு ஊற்றி கொடுக்கறதுக்கு வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டீப்பனி, இது வந்து டீப்பனி தூக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நாங்களாம் டீப்பனின்னு சொல்லுவோம். அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இடியாப்ப குழல் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவுல் செட்லாம் வச்சுருக்கேன். இது இடியாப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடியாப்பத்துக்கு கூட இந்த குழலுக்கு கூட வந்து நிறைய வந்துச்சுங்க. இந்த மாதிரி பெரிய முறுக்கு செய்கிற மாதிரி அச்சு முறுக்கு, மகிழம்பூ முறுக்கு, முள்ளு முறுக்கு, ரிப்பன் பக்கோடா அச்சுன்ட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இது என் பொண்ணு பார்த்தீங்கன்னா இதை டீட்டெயிலாக காட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவளே எடுத்து காட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து நான் பாத்திர கடையில் தாங்க வாங்கினேன். 450 தாங்க இதோட ரேட்டு. ஆனால் சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து இடியாப்பத்துக்குலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பிழியவே வேண்டாங்க. நம்ம ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தால் அழகாக இடியாப்பம் பிழிஞ்சு வந்துடுங்க. அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குது இது. நீங்கள் புதுசாக வாங்கணும்னு நினச்சா கூட அந்த மாதிரி பிராண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த கூடையில் பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ஷு, இந்த வாட்டர் பாட்டில் ப்ரஷ்ஷு, க்ளீன் பண்ணுற ப்ரஷ்ஷு, அப்புறம் வந்து மிக்சி ஜாரோட இந்த நம்ம தள்ளி தள்ளி விட்டு அரைப்போம் இல்லைங்களா அந்த இது, பொட்டேட்டோ மேஷரு, அப்புறம் வந்து சீஸ் துருவுறது, பட்டர் ஷீட்டு, கொஞ்சம் கேக்குக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருப்பேங்க. அப்புறம் அது பக்கத்துலேயே ஒரு ட்ரே வச்சு அதில் பார்த்தீங்கன்னா கரண்டிங்கெல்லாம் வச்சுருப்பேங்க. மரக்கரண்டி, அப்புறம் அன்னக்கை, தோசை கரண்டி, அப்புறம் ஜல்லி கரண்டின்னு வச்சுருப்பேன். அப்புறம் வந்து இந்த குழிக்கரண்டி, அதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாகவும் பூந்தி கரண்டிலேருந்து எல்லாமே இதில் போட்டு வச்சுருப்பேங்க. அப்புறம் இந்த மாதிரி சின்ன கரண்டி, சட்னி கரண்டிலேருந்து எல்லா கரண்டியும் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த மரக்கரண்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. குட்டியாக இருந்தாலும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அது வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா டீ போடுற பாத்திரம், அப்புறம் வந்து வாட்டர் பாட்டில், அப்புறம் வந்து குக்கரு, இது வந்து 5 லிட்டரு 3 லிட்டர் குக்கர்லாம் வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து அலுமினியத்துலேயும் வச்சுருப்பேங்க. அது வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறதுனால அது இங்கே இல்லை, கூடையில் இருக்குது. அப்புறம் அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா கம்பு மாவு, மஞ்சத்தூள் அரைச்சி வச்சுருக்கிறது, கொள்ளு, அப்புறம் வந்து இட்லி துணியெல்லாம் உள்ளே வச்சுருப்பேங்க. அதுக்குள்ளே இந்த எக்ஸ்ட்ரா பாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்காக இந்த ஐஸ்கிரீம் பாக்ஸ்லாம் தூக்கி போடாமல் வச்சுருக்கேங்க. இந்த மிக்சி, அப்புறம் இந்த ஸ்டாண்டுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆரம்பத்தில் இந்த ஸ்டாண்டு இல்லாதக்குள்ளே இதில் பாத்திரங்கள்லாம் வச்சுக்கிறதுக்காக இந்த ஸ்டாண்டு வச்சுருந்தேங்க. சரி வேஸ்ட்டாக தூக்கி போட வேண்டாம்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸு, அதுக்கு கீழே இந்த டிஷ்யூ பண்டில்ஸு, அப்புறம் வந்து கொஞ்சம் துணிங்க இந்த கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக, அப்புறம் க்ளவுஸு, அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ட்ராவலிங் ப்ரஷஸ் வச்சுருப்பேங்க. அப்புறம் அதுக்கு இந்த பக்கம் கேஸ் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் இந்த சைடு சிங்க்குங்க. சிங்க்கு கீழே பார்த்திங்கன்னா சீக்காங்க, அப்புறம் எண்ணெய், தேங்காய், அப்புறம் இந்த முடியெல்லாம் போட்டு வச்சுருப்பேங்க. இந்த முடியெல்லாம் நம்ம சேர்த்தி பாத்திரம் வாங்கிக்கலாம், அதனால அதெல்லாம் சேர்த்தி ஒரு கவரில் வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அது கூடவே வந்து நம்ம வாஷிங் மிஷின் லிக்விடு, டெட்டாலு, அப்புறம் ப்ரெஷ்ஷு, ரிலேட்டிவோட ப்ரஷ்ஷுங்களாம் அதில் போட்டு வச்சுருப்பேங்க. அப்புறம் வந்து விளக்கு கழுவுறதுக்காக தனியாக வந்து அதுக்கு வந்து நார், சில்வர் நார், ப்ரெஷ்ஷு, வெள்ளி விளக்கு கழுவுறதுக்கான ப்ரெஷ்ஷு, பீத்தாம்பரி பவுடர்னு வச்சுருக்கேங்க. உள்ளே ஆசிட் பாட்டில் வச்சுருப்பேன். இவ்வளோதாங்க. இந்த பக்கம் அப்படியே பார்த்திங்கன்னா எங்கள் கேஸுக்கு பக்கத்தில் சிங்க்குக்கு பார்த்திங்கன்னா அப்படியே சிங்க்கு கேஸ் பக்கத்துலேயே சிங்க் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் இடம் கொஞ்சம் கம்மி தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா நார், சில்வர் நாருங்க, இந்த லிக்விடு, அப்புறம் அந்த மேலே இந்த பஞ்சு நார் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாம் வச்சுருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா இந்த வடி ப்ரெஷ்ஷெல்லாம் வச்சுருப்பேங்க. இந்த வடி பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. எக்ஸ்ட்ரா அந்த குழம்பு எதுனா பாத்திரத்தில் ஒட்டி இருந்துச்சுன்னா அது கழுவி தண்ணி வடிகட்டி ஊற்றிக்கிறதுக்காக, இல்லைன்னா சிங்க் வந்து சீக்கிரம் அடைப்பு வந்துடுதுங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஃபில்டரும் வச்சுருக்கேங்க. அப்புறம் இவ்வளோதாங்க என்னோடய கிச்சன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் வந்து பீரோ பார்த்திங்கன்னா பெட்ரூம்குள்ளே போகாததுனால நாங்கள் இங்கேயே வச்சுட்டோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து நான் கிச்சனில் வந்து ஒரு கடிகாரம் இருந்தால் தான் டைமிங் கரெக்டாக சமைச்சு கொடுக்க முடியும் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு அப்படின்றதுனால ஒரு கடிகாரம். அதுக்கு மேலே என் பொண்ணோட பரதநாட்டியம் திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பேங்க. அவள் வாங்கின கப்புலேருந்து எல்லாம் வச்சுருப்பேன். அப்புறம் அதுக்கு கீழே வந்து ஃப்ரிட்ஜுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரே இருக்குங்க. அதிலே வந்து நம்ம வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் கொட்டி வச்சுக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நான் வந்து ட்ராவல் பேக்கு, பெட்ஷீட்டு இதெல்லாம் வந்து நல்லா கவர் பண்ணி வச்சுருக்கேங்க, எண்ணெய் பிசு பிசுப்பு பிடிக்கிறதுக்காக. இவ்வளோ தாங்க என்னோடய கிச்சன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே வந்து சேருங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.